கலைஞரையா வெட்டெடுத்திருந்த தவப்புதல்வன் அருமை அண்ணன் தளபதி தமிழக மாண்பு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலினுடைய பிறந்தநாளை வந்து இப்போ மட்டும் இல்லை எப்பயுமே சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒருவர் அதுக்கு முன்னால் என்னுடைய சகோதரி பருவியின் சுல்தான் அவளுக்கு முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் ஏன்னா அந்தம்மா பெரிய படிப்பாற்ற உள்ளோக நம்ம அஞ்சாம் கிளாஸ் தான் அந்த ஏரியாவை தாண்டலை அதில் நம்ம வீட்டில் போய் திருப்பி ரெக்கார்ட் பண்ணி போட்டு போட்டு பார்த்தா தான் உள்ளே என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும் நம்மளால் அந்தளவுக்கு ஒரு ஆற்றல் அறிவு பெரிய சிந்தனையாளர் அவங்க நேற்று இரவு கூட அவங்களுடைய இதை போற பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்பப்போ நல்லா பேசுவாங்க அப்போ பேசும்போது தன்னுடைய மகனுக்கு ஒரு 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 அறிவுரை சொன்னதாக பேசுகிறாங்க இந்த கூட்டத்துலேருந்து வர்றப்ப முகம் தெரியுது பேர் மறந்து போச்சு அதில் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க மகன் கேட்டாலாம் அம்மா எப்பயுமே இருபத்தி மூணு வயசாக அவருக்கு என்ன ஓன் கண்ட்ரோல்லே என்னை வச்சிருக்கியம்மா நியாயமானு கேட்டாலாம் அது இல்லைப்பா நீ கல்யாணம் ஆகி எல்லாம் பெரியாயி உனக்குன்னு தனித்தன வந்தனால நீ வந்து யாருன்னு காட்டிக்க அது வரைக்கும் அம்மா பேச்சை கொஞ்சம் கேளுப்பா அப்படின்னு அவங்க பேசுனது எனக்கு நெற்று நைட்டு மைண்டில் அப்படி நின்றுச்சு இந்த கரமும் அந்த மூளை மறந்து போச்சு மேலே வந்தோன்ன உங்கள் பேர் நான் கேட்டு தொலைஞ்சிட்டேன் இது வரலாற கூட பெரிய தகராறா இருக்கும் போல் இருக்கு ஐயா பிறந்த நாள் அன்னைக்கு முதலமைச்சருடைய பிறந்த அன்னைக்கு இது பெரிய பஞ்சாயத்து எனக்கு நேச்ச குடலை புரட்டிடுச்சு அப்ப கூட பாருங்க என்னுடைய பெயர் பர்வீன் சுல்தான் என்னுடைய படிப்பு ஆஹா நான் எழுதிக்கிறேன் எழுத கூடாது இங்க எழுதணும் அங்கே கூட அது கரெக்ட் தானே பார்த்தீங்களா இங்கே இருந்தால் அது வந்து வேற மாதிரி காதல் ஆயிரும் அது தப்பா இங்கே இருந்தால் தான் மூளை வாத்தியா இல்லை பேசலை பாடமே நடத்திட்டு போயிருக்காங்க பாருங்க எவ்வளோ பெரிய எவ்வளோ சிந்தனையாளர் எவ்வளோ பெரிய அறிவாளர் அப்படின்னா நடிச்சிருக்காங்க உண்மையிலே மனசுங்க சகோதரி அவர்களே இனிமேல் இந்த பேரை மறக்க மாட்டேன் இப்போ பேர் நான் இருக்கு இந்த வர்ற வாயில போகிறான் போனா அங்கே அங்கே வர போயிட்டு வந்தேன்னா தலைவரை போய் பார்த்தாங்க அவருடைய அதே மாதிரி எங்கள் ஐயா எஸ்பி பெரிய தமிழ் திரையுலகத்துக்கு கிடந்த ஒரு பெரிய சொக்கத்தங்க அவர் இளையராஜாவின் மோதங்கிற படத்துக்கு இவர் தான் எனக்கு டயர் பண்ணுற மாதிரி இருந்து அந்த படத்தை அவர் எதனால் அந்த படம் அழுவிச்சுங்கிறத இன்னைக்கு அவர் சொல்லி தான் எனக்கே தெரியுது அவங்க அவங்க டேரக்ஷன் நடிக்க வேண்டியது மிகப்பெரிய டைர எளிமையாக சாதாரணமாக ஒரு படத்தை ஒரு ரஜினிகாந்தாக இருக்கட்டும் ஒரு கமலஹாசனாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் படத்தை முடிச்சுடுவார் அவர் அவ்வளோ ஆற்றல் அவ்வளோ அறிவு சாதாரணமாக அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய அவர் தமிழ் சினிமாவுக்கு கிடச்ச ஒரு ஏ நாகராஜன் ஒரு டிஆர் பந்துலு இந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு டைரக்டர் அவர் இன்றைக்கி அவர் பேசின பேச்சை பார்த்தீங்கன்னா இந்த கலைஞரியாவை பற்றியும் அந்த ஐயா தமிழக முதல்வர் மாண்பு ஐயா ஸ்டாலின் அவருடைய கஷ்டத்தையும் சொல்கிறப்போ அடராடா இதெல்லாம் வந்து இவங்களை மாதிரி ஆளுங்க முன்னால் கேட்கும்போது தான் நம்மளுக்கு மனசில் ரொம்ப பதியுது மற்ற சாதாரண இன்றைக்கு இருக்கே பிள்ளையை சொல்கிற எடுபட அவர் சொல்கிற போது அந்த அந்த வரியில் சொன்னார் பாருங்க ஒரு தொண்டன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரையாக இருக்கார் ஒரு தொண்டன் கல்யாணம் பண்ணி பத்து நாளில் சிறைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி அனுப்பி வச்சிருக்காரு பாருங்க கலைஞர் ஐயா அவர் சொன்னார் பார்த்தீங்களா ஸ்டாலின் வச்ச பேர்றனால அந்த ஸ்கூல சேர்க்க மாட்டேனான் பேர மாத்துன்னு இருக்கான் நான் ஸ்கூலை தாண்டா மாத்துவேன் பேரை மாத்த மாட்டேன்னு இருக்காரு அவரு அவர் சொன்ன கதையை கேட்கும்போது அதே ஒரு படமா அவர் பேர் பண்ணலாம் அவர் எவ்வளவு அழகா பண்ணியிருக்காரு ஆனா அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு அனுப்புறதை ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி அனுப்பியிருக்காரு பாருக்கார் அதுதான் ஐயா கலைஞர் அவர் இப்ப நான் இங்க வர்றதுக்கு முன்னால நான் என்னுடைய அன்பு அண்ணன் இது பார்த்தி சாதாரண தான் பேச்சு யாருக்கு அஞ்சாத சிங்கம் மன வலிமை தைரியம் எத்தனையோ எத்தனையோ சிறப்பான அமைச்சரில் இது ஒரு சிறப்பு சிறப்போ சிறப்பு முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லி இப்படிப்பட்ட ஒரு அறநா இப்படி ஒரு அமைச்சரை தேர்ந்தெடுத்தாருவாங்க அடாடா எல்லா கோயிலையும் விளக்க இருக்கியா அவ்வளோ கோயில் அப்படி பிரகாசமா இருக்குது இந்த மாதிரி இருக்குது ஜெகஜோரியார் அவ்வளோ அழகா அந்த ஒவ்வொரு கோயில்களையும் அவ்வளோ அழகா அவர் எனக்கும் கூட ஒரு சிறிய ஒரு விஷயம் பண்ணி கொடுத்தாரு அது எனக்குன்னு சொல்ல முடியாது எத்தனையோ கோயில் சொத்து போற ஆட்டையை போட்டு போறாங்க ஏன் கோயில் எனக்கு குழந்தைங்க ஆனால் காட்டு பரமக்குடின்னு ஒரு கோயில் அந்த கோயிலில் ஒரு ஐயனார் என்னுடைய சாமி வந்து திருவியத்துடைய ஐயனார் கருப்பு அந்த கோயிலில் இருந்தால் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஏக்கர் ஆட்டையை போட்டுலாம் ஒரு எல்லாம் கொய்யா ஐயா ஐயா எல்லாம் போட்டுக்கிட்டுக்கான் அந்த மேட்டரை சொன்னல முதல்ல பேப்பரை கொடுனேன் கொடுக்கும்ப்ப இப்போ பாருப்பேன் கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் எப்படி முடியும் அப்போ நான் ஒன்று ஊர்லேருந்து அந்த கோயில் பூசாரி பாக்கியராஜுன்னு ஒருத்தர் அந்த ஊர் சொந்தக்காரர் முனிராஜுன்னு ஒருத்தர் அந்த கோயில் அந்த ஊருக்கே பொறுப்பு அந்த ஊர் கோயில் அது உடனே அண்ணன் கொண்டாந்து சீட்டை தான் கொடுத்தேன் கப்பு காலையில் ஆளு அனுப்புனாரு வாங்கி கொடுத்தாரு இங்கே சுயநத்துக்காண்டி நான் பேசல இது மாதிரி எத்தனையோ வந்து எத்தனையோ கோயில் சுற்ற ஆட்டையை போட்டு இடத்த பூரா வாங்கி அதை அழகாக அந்த அரணத்துறை சேர்த்து எல்லாம் ரொம்ப பெரும் மனசை சந்தோஷப்படுத்தியிருக்காரு உண்மையிலே ஒரு அருமையான ஒரு தேர்வு இது தமிழக முதலமைச்சர் கரெக்டாக கண்டுபிடிச்சி தூக்கி வச்சிருக்காரு இதுக்கு முன்னால் எல்லாம் இங்கே அப்படி இல்லை தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இங்கே போனேங்க கலைஞர் ஐயா அவரைய மணிமணத்துக்கு போகிறதுக்கு முன்னால் சொன்னேன் ஆனால் அங்கே போயிட்டு நான் இங்கே வரவான்னு கேட்டேன் வாணே நீ வாட்டுக்கு வா அங்கே வா இங்கே ஆள் போட்டிருக்கேன் நீ போ உள்ளே போயிட்டுருந்து பந்தோஷம் நிறையா கொடுத்தாங்க உள்ளே போன கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல உள்ளே போகிறங்க அது சமாதி இல்லைங்க அது சந்நிதி திமுக தொண்டன் ஒவ்வொருத்தனுக்கும் அது வந்து ஒரு குழந்தை கோயில் அது மணிமண்டம் மணிமகிடம் கலந்த மணிமண்டபம் அப்படிப்பட்ட ஒரு ஒரு நான் நான் இடத்துல அவரை பற்றி கலைஞர் ஐயாவை பற்றி ஒரு ஒரு சில வார்த்தையை சொல்லி எம்ஜிஆர் தீவிர ரசிகன் நான் ஆனால் இவருடைய தீவிர பக்தேன் இவருடைய தீவிர விசுவாசி நான் இவர் கூட அவர் இருக்க காலங்களில் அவரை வெளியிலேருந்து தான் பார்த்துருக்கேன் எம்ஜிஆரை அவர் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான் ஆனால் கூட இவர் கதை வசனத்தில் நடிச்சிருக்கேன் இவர் கூட உட்காந்து பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் நிறையா விஷயங்கள் எனக்கு தைரியம் சொல்லுவார் திரையுலகத்தை அவர் எந்த அளவுக்கு நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும் நான் அந்த கவிநடியில் பேச தெரியாது என்னுடைய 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 லாங்குவேஜ்லேயே நான் அவர்கிட்ட போய் நான் சொன்னேன் திரையுலகத்தை அவர் எப்படி நேசித்தார் திரைப்பட கலைஞர்களை எப்படி நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியாது ஒரு தடவை இருபத்தி மூணாம் புலிகேஷிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ண முடியலை அப்போ கலைஞர் ஐயாட்டை போய் ஃபோன் பண்ணி கேட்குறேன் சம்ம ஐயா சண்மு நான் கிட்ட ஃபோன் பண்ணி ஐயா அப்பாட்ட பேசுகிறேன் அப்படின்னு ஐயாட்ட நான் பேசுகிறேன் என்ன பொண்ணு உடனே ஃபோன் போட்ட உடனே எடுப்பார் எடுத்து அவர் சொன்னேன் ஐயா அவங்கள வந்து பார்க்கணும் தலைவரை அப்படின்னே என்னடா வடிவில் என்ன பிரச்சனை எதுவும் பிரச்சனையா ஒன்றும் இல்லை அந்த புலிகேசி படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க ராஜா குதிரையில் போகக்கூடாதுங்கிறாங்க அது ஏதோ புழுக்குராசில் ஏதோ பஞ்சாயத்தான் ராஜா குதிரையில் போகாமல் குவாலிஸ்லேயே ஆடா போவார் தலைவர் தெரியாமல் இல்லை உங்களுக்கு தெரியுமே தெரியும் தெரியும் வாங்க அப்படின்னார் ஒன்று இந்த படத்துடைய தயாரிப்பாளரை கூட்டிட்டு அவர் ஏன்ட்டு சொல்கிறார் தயாரிப்பாளர் இருபத்தி மூணாம் மொழியுடைய படத்துடைய தயாரிப்பாளர் என்று சொல்கிறார் நான் போனேன் ஏழு நிமிஷம் தான் டைம் கொடுத்தார் இருபத்தி ரெண்டு நிமிஷம் அவர் இதுக்காண்டி பேசுகிறாரு சம்மனாதா அந்த ராஜாவுக்கு போடியா அப்படின்னார் நம்ம ஆ ராஜாவுக்கு போட சொன்னார் அவர் போட்ட ஏ யோ ராஜா குதிரையில போக்குறாங்க இல்லையா ஆ அது என்னன்னு பார்த்த உடனே இது போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியா குதிரையில் என்னார் நீ ராஜா தானே அவராக அவரை கிடைக்கிறார் வச்சுட்டு அதுக்கப்புறமா சொல்கிறார் அப்படிதான் ஓ எம்ஜிஆர் அப்படின்னார் என்னையா சின்ன வருத்த கலைக்கிடுச்சு எனக்கு ஓ எம்ஜிஆர் ஆ எம்ஜிஆர் படத்தை அந்த காஞ்சி தலைவனப்போ இப்படிதான் யா புலிகேசியில் ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு அப்போ கூட அதில் புலிகேசி அவர் வருவார் எம்ஜிஆர் என்னால் பண்ண முடியலை அப்புறம் அதை தூக்கிட்டோம் அதுக்கப்புறம் இந்த மேட்ரு கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆகிரும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தைரியம் கொடுத்து ஒரு வாரத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சது இருபத்தி மூணாம் புலிகேசி இம்சையராட்சன் இருபத்தி மூணாம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் பண்ணலைன்னா அது மார்ச் அரைக்கு போயிருக்கான் அது நேரம் பிறந்த வரைக்கும் தான் போயிருக்கான் தான் அந்த படம் வெளியே வந்துச்சு வெற்றி பெற்றுச்சு அது மட்டும் இல்லை கலைஞர் சேனலை ஆரம்பிக்கும்போது முதல் முதல் அந்த படத்தை அந்த சேனலுக்கு அவர் முதல்ல வாங்கி அந்த ராமநாத சார் மூலியமாக அந்த படத்தை நீ சொன்னார் இப்படி அவர்கிட்ட எவ்வளோ விஷயம் இருக்குது அவர் எப்படி அதான் இப்போ புள்ள போய் பார்த்தேன் திராவிடம்னா என்னான்னு கேட்குறவங்களுக்கு பூரா ஒரே உதரவு உள்ள போய் சுற்றி பார்க்கணும் கலைஞருடைய இருக்க அந்த சன்னதியை சுற்றி பார்த்தா தெரியும் உள்ளே போனால் என்ன ரயில்லாம் போகுது வண்டி உள்ள காட்சியலை பார்த்தா இந்த ஆறாம் மக்கள்லாம் ஃப்ரீயாக பார்க்கலாமா அப்படின்னு சொன்னாங்க நான் போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு நின்று போச்சு எனக்கு அவர் வரலாறு பூரா அதில் உள்ள அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள் தமிழக முதலமைச்சர் அடா அடார அடாரா கண்கொள்ளா காட்சி அதை பார்க்குறக்கு ரெண்டு கண்ணுங்க பத்தாதுங்க ஒரு மணி எனக்கு ஆயிரம் கண்ணு தேவைப்படும் அவ்வளோ அழகாக இருக்குங்க இது வரலாற்றில் இப்படி வந்து ஐயாவுக்கு மணிமன்றத்தை கலைஞர் அவருக்கு மணிமன்றத்தை கட்டுறதுக்கு யாருனாலுமே முடியாதுங்க யாருக்கும் இந்த வரலாறு கிடையாது இது எங்கள் ஆத்தா சத்தியமாக உண்மைங்க அவ்வளோ அருமையா பிரமாணமாக அதை பண்ணி அவர் பட்ட கஷ்டம் அவர் அண்ணாவை நேசித்தது அந்த சுவாசம் திருவள்ளுவர் நேசித்த சுவாசம் அந்த காற்று அவர் பட்ட உழைப்புடைய அந்த வலிமை அந்த எளிமை அந்த திறமை அவ்வளோ இருக்குங்க ஒரு ஆளை அரவணைக்கிறது அவர் ஒவ்வொரு போட்டோ அந்த அந்த புகைப்படத்தை பார்த்து உள்ள நான் அதுக்குள்ளே இங்கேருந்து போன் வந்துச்சு ஏதா பார்த்தாச்சா இந்த தான் வந்துடுறேன் அந்த உள்ளே பூரா சுற்றி பார்த்து வந்தேங்க இன்றைக்கி இந்த மேடையில் ஐயாவுடைய தமிழக முதலுடைய இந்த நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்ச எங்களுடைய அன்பு அண்ணன் ஒரு ஒரு தைரியமான பிள்ளைங்க ஒரு எதுக்குமே கேள்வி கேட்டாங்க நறுக்குன்னு தான் பதில் சொல்லுவார் டக்கு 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 இதுதான் சும்மா குழப்பம் இல்லை ஆனால் எப்படி பார்க்கலாம் அப்படிலாம் இருக்காது சாயங்காலம் ஆறு மணிக்கு அவ்வளோதான் பட்டு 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 பட்டும் பேசக்கூடிய சேகர் ஒண்ணே இந்த இந்த அறநில்துறைக்கு இவர் வந்து கிடச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் இவர் மூலியமா இன்றைக்கி வந்து முதலமைச்சருடைய நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்சதுக்கு உங்களையெல்லாம் சந்தித்ததுக்கு எல்லாம் பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அது ஐயா எஸ்பி முத்துராமன் ஐயா மேலேயும் பார்த்தது ஒரு மிகப்பெரிய சிறப்புணுவை ஆற்றிய என்னுடைய சகோதரி சுல்தான் அவர்களுக்கும் அங்கே கூட ஜருக்கிலே இருக்குது ஏதாவது பேசி மிகப்பெரிய அவங்களுடைய பேச்செல்லாம் ரொம்ப ரசிப்பிறானு ஏன்னா நம்ம கட்சியில் பேச இருக்க முடியும் எப்படி ஒவ்வொரு வரலாறையும் புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஆள் அப்படிப்பட்ட எல்லாரையும் உங்களை சந்திச்சு இங்கே இருக்க மக்களை புறா சந்திச்சது பெருமையாக இருக்குது இந்த இரவு வந்து எனக்கு பெரிய ஒரு நட்சத்திர உறவு மாதிரியே இருக்குது எனக்கு ஐயா பல்லாண்டு பல்லாண்டி தமிழக முதலமைச்சர் நீரோடி வாழணும் அவருடைய பிள்ளை இருக்க பாருங்கள் மாமன்னன் சொன்னாங்களே அருமை அண்ணன் அருமை சௌதரி விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அது விளையாட்டு பிள்ளையாக இருந்தாலும் அது விளையாட்டாக இருந்தாலும் அலாட்டாக இருக்கணும் ரொம்ப ரொம்ப பயங்கரமான அவற்றெல்லாம் பேசியெல்லாம் தப்பிக்க முடியாது அவர் ஆயிரம் பேச்சு பேசுவா ஒரே வார்த்தையில் ஒரு மது சுட்டி பெறுவார் அப்புறம் தைரியசாலி அவர் அவர் இன்றைக்கி வந்து இளைஞர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு இதாக கிடச்சிருக்காரு அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர் வந்து சும்மாலாம் இந்த பதவியில் வந்து உட்காரல அவர் ஐயா எஸ்பி ஐயா சொன்ன மாதிரி உடம்புல வடுவுகள் பத்து நாளில் ஜெயிலுக்கு கொண்டு போய் சித்துறவை பண்ணி மிஷாவில் போட்டு கசக்கி பிழிஞ்சு தான் வந்து வெளியே வந்தார் அப்படி கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கார் அவருக்கு தோல்வியே வராதுங்கனிமே அவர் எப்போயுமே அவர் வெற்றி முகத்தை தான் நம்ம பார்ப்போமே தவிர தோல்வி முகத்தை நம்ம பார்க்க மாட்டோம் பார்க்க முடியாது அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு சிறப்பான ஒரு முதலமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு அவர் நீரோடி பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்னு என்னுடைய குழந்தைங்க ஐயனார நான் வேண்டிக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் உங்களுக்கு சந்திக்க ரொம்ப நன்றி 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 மீண்டும் சந்திக்கிறேன்